ஃபைனலி அந்த ஒரு ரயிலுக்கான வழி தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் பெங்களூர் இடையேயான வந்தே பாரத் ரயில் குறித்தான அறிவிப்பை இன்றைய தினம் ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வந்தே பாரத் ரயிலானது ஹோசூர் தர்மபுரி வழியாக இயக்கப்பட உள்ளது. இது தற்போது அந்த பகுதி மக்களிடையே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருகின்ற டிசம்பர் 30 அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவில் மொத்தமாக 6 வந்தே பாரத் ரயில்களையும் 2 அம்ரித் பாரத் ரயில்களையும் புதியதாக துவங்கி வைக்க இருப்பது நாம் அனைவருக்குமே தெரியும். அதில் ஒரு ரயில் தான் நமது தமிழகத்திற்கான கோயம்புத்தூர் பெங்களூர் இடையேயான வந்தே பாரத் ரயில். தற்போது இந்த ரயிலுக்கான வழித்தடம் மற்றும் அதற்கான நிறுத்தங்கள் போன்றவற்றை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வந்தே பாரத் ரயிலானது கோயம்புத்தூரிலிருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், தர்மபுரி, ஹோசூர் வழியாக பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரை இயக்கப்பட உள்ளது. ஸோ முன்னாடி நமக்கு கிடைச்ச டீட்டெயில்ஸ் படி இந்த ட்ரெயின் KSR Bangalore வரைக்கும் இயக்கப்படும் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது இந்த ரயில் பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் தான் இயக்கப்படுகிறது. கோயம்புத்தூர், பெங்களூர் கண்டோன்மெண்ட், கோயம்புத்தூர், அதாவது நம்ம உதய எக்ஸ்பிரஸ்க்கு முன்னாடி இந்த ட்ரெயின் வந்து கிளம்ப போகுது கோயம்புத்தூர்ல இருந்து. இந்த வந்தே பாரத் ரயில் இந்த ஒட்டுமொத்த வழித்தடத்தையும் கவர் பண்றதுக்கு எடுத்துக்கொள்ள போற டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் 30 நிமிடங்கள். ஸோ அது என்னன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஹொசூர், தர்மபுரி இந்த செக்ஷன் வழியாக போக போகுது. அது ஒரு சிங்கிள் லைன் செக்ஷன் பிளஸ் இந்த ஒட்டுமொத்த ரூட்டை கவர் பண்றதுக்கு இந்த ஒரு டைம் வந்து இந்த வந்தே பாரத் வந்து தேவைப்படுகிறது. இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு அலாட் பண்ணியிருக்க டைமிங்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரிலிருந்து காலை 5 மணிக்கு புறப்பட்டு பெங்களூர் கண்டோன்மெண்ட்டுக்கு மதியம் 11:30 மணிக்கு சென்று சேரும்படி இந்த ரயிலுக்கு கால அட்டவணையை வடிவமைத்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் பெங்களூர் கண்டோன்மெண்ட்ல மதியம் 1:40 புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு இரவு 8 மணிக்கு வந்து சேரும்படி தான் இந்த ரயிலுக்கான ஒரு கால அட்டவணையாக தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கால அட்டவணையை பயன்படுத்தி நாளைய தினம் வந்தே பாரத் ரயில் சோதனை ஓட்டம் கோவையிலிருந்து பெங்களூருக்கும் பெங்களூரிலிருந்து கோவைக்கும் என இரு மார்க்கத்திலும் சோதனை ஓட்டம் நாளை நடைபெறுகிறது. வருகின்ற டிசம்பர் 30 சனிக்கிழமை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலமாக இந்த வந்தே பாரத் ரயிலை துவங்கி வைக்கப் போகிறார். இந்த ரயிலுக்கான ஸ்டாப்பிங்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரிலிருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், தர்மபுரி, ஹோசூர் ஆகிய ரயில் நிலையங்கள்ல இந்த வந்தே பாரத் ரயில் நின்று செல்ல உள்ளது. டெஸ்டினேஷனா பெங்களூர் கண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் இந்த வந்தே பாரத் வந்து ரன் ஆக போகுது. இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு ஒட்டுமொத்த வழித்தடத்தில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ஃபேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏசி சேர் கார்ல 1300 ரூபாய் கோவையிலிருந்து பெங்களூருக்கும், எக்ஸிகியூட்டிவ் சேர் கார்ல 2350 ரூபாய் கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கும் என இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கான ஒரு ஃபேரா வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க.
இன்டர்மீடியட்ல இருக்க ரயில் நிலையங்கள்ல இருக்கிற நேரமானது வெளியிடப்பட்டிருக்கிறது. பட் அது வந்து அஃபீஷியலாக நம்ம சதர்ன் ரயில்வே சைடு வரல. அதே சவுத் வெஸ்டர்ன் ரயில்வேல இருக்க ஓசூர், தர்மபுரி இந்த ஸ்டேஷன்ல எல்லாத்துலயுமே அந்த டீட்டெயில்ஸ் வந்து வெளியாகி இருக்கிறது. இருந்தாலும் அந்த ரயில் குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கூடிய விரைவில் தெற்கு ரயில்வே வெளியிடுவாங்க. அப்போது நம்மளுடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல அதை பற்றி அப்டேட் பண்ணுவோம். இப்போதைக்கு இந்த ஸ்டாப்பிங் எல்லாமே இந்த வந்தே பாரத் வந்து நின்று செல்ல உள்ளது. கொங்கு மண்டலத்திலிருந்து கர்நாடக மாநிலத்தின் தலைநகரான பெங்களூருக்கு வருகின்ற சனிக்கிழமை முதல் புதிய வந்தே பாரத் ரயில் தனது பயணத்தை துவங்க உள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.